Hi everyone, this is Nandini. Welcome back to our channel. நீங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஹாப்பியாக, ஹெல்த்தியாக, ஜாலியாக. அதே மாதிரி நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோங்க பாபாவோட பிளெஸிங்ஸில். ரொம்ப நாள் ஆயிடுச்சு உங்கள் எல்லாத்துக்கிட்டையுமே இந்த மாதிரி நான் உட்காந்து பேசி. இன்னைக்கு பாபாவோட 107th Mahasamadi day. So கண்டிப்பாக இந்த டேவை நம்ம மிஸ் பண்ணவே கூடாதுன்னா உங்கள் எல்லாரையும் பார்க்குறதுக்கு நான் வந்துட்டேன். இன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷலான என் லைஃப்பில் ரொம்ப ஒரு க்ளோஸான ஒரு பர்சனோட லைஃப்பில் பாபா பண்ண மிராக்கல்ஸை தான் நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். லைக் பேக் டு Sai arputhangal சீரீஸ் அப்படின்னே நம்ம வந்து சொல்லலாம். இன்னைக்கு ஷீரடிலாம் வந்து பயங்கர கோலாகலமாக இருக்குது. நான் லைவ் வந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். செலிப்ரேஷன்ஸ்லாம் பயங்கரமாக இருக்குது. பாபா நல்லா அழகழகான வஸ்திரம்லாம் வந்து போட்டு ஃப்ளார் டெக்கரேஷன்லாம் பண்ணி ரொம்ப அழகாக இருக்காரு. இன்னைக்கு தான் வந்து விஜயதசமி அன்னைக்கு 2:30, 2 to 2:30 அந்த டைம்ல தான் வந்து பாபா வந்து மகா சமாதி வந்து அடைஞ்சிருக்காரு. அதாவது வந்து அவரோட அந்த பூத உடல் பிசிக்கல் பாடி மட்டும்தான் வந்து போயிருக்கு. இன்னும் நம்ம எல்லார் கூடயுமே வந்து பாபா இருந்துட்டே தான் வந்திருக்காரு. ஒவ்வொரு நிமிஷம் ஒவ்வொரு செகண்டும் அதை வந்து நம்மளுக்கு ப்ரூவ் பண்ணிட்டே தான் இருக்காரு. அப்படி பாபா வந்து எனக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்களோட லைஃப்ல என்ன மிராக்கல் பண்ணாரு அப்படின்னு உங்ககிட்ட நான் இப்போ வந்து சொல்றேன். ஸோ இந்த பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா 2016 அவங்க யூஜி செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கும் போது இருந்ததான் பாபானா யாரு, பாபானா இப்படி ஒரு பர்சன் இருக்காரு, லைக் வந்து மனுஷனா வந்து இருந்து கடவுளா வந்து மாறி இருக்காரு அப்படிங்கிறது மட்டும் தான் வந்து அவங்களுக்கு வந்து தெரிஞ்சுட்டு வந்திருக்கு. மற்றபடி பெருசாக எதுவும் தெரியாதான். பட் அந்த சமயத்திலேயே அவங்க வீட்டில் வந்து சாய் சச்சரித்ரா வந்து இருந்திருக்கு. அவங்க அம்மா, சித்தி அவங்க எல்லாமே வந்து படிப்பாங்களாம். இவங்களும் வந்து எப்பயாவது சும்மா போர் அடிக்கிற டைம்ல ஜஸ்ட் ஏதோ ஒரு புக் மாதிரி எடுத்து சச்சரித்ரா வந்து படிச்சிருக்காங்க. படிக்க படிக்கவே வந்து அந்த பாபாவோட கதைகள் அதெல்லாம் படிக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப அவர் மேல வந்து ஒரு ஈர்ப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ அந்த சமயத்தில் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, எந்த வேண்டுதலுமே வந்து கிடையாது, ஜஸ்ட் அதை படிச்சிருக்காங்க. பாபானா யாரு, அந்த பர்சனை வந்து அவங்களுக்கு பிடிச்சனால 9 வாரம் வியாழக்கிழமை வந்து விரதம் இருந்திருக்காங்க. நல்லா கேட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் அவங்க 9 வாரம் வியாழக்கிழமை இருக்கும்போது அவங்க எந்த வேண்டுதலுமே வந்து வைக்கலையாம். ஜஸ்ட் சும்மா வந்து கும்பிட்டுருக்காங்க. ஆனால் வந்து பாபாவை கும்பிடும் போதே வந்து அவங்களுக்கு ஒரு மாதிரி ஹாப்பியாக வந்து இருந்திருக்கு. மைண்ட் ஒரு மாதிரி காமாக ஹாப்பியாக வந்து இருந்துட்டு இருந்திருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி வந்து விரதம் வந்து இருந்திருந்திருக்காங்க. அப்பயும் வந்து அவங்க எந்த வேண்டுதல் எதுவுமே வந்து வைக்கவே வந்து கிடையாது. செகண்ட் டைம் வந்து எப்போ இருந்திருக்காங்க அப்படின்னா வந்து இப்போ ஒரு 1.5 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து அவங்களுக்கு வந்து லைஃப்ல ஒரு முக்கியமான ஒரு சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சியான சுச்சுவேஷன். அதிலிருந்து பாபா வந்து நல்லபடியாக அவங்கள வந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துட்டாரு அப்படிங்கறக்காக அவருக்கு நன்றி சொல்ற விதமாக வந்து எகெயின் செகண்ட் டைம் வந்து 9 வாரம் வியாழக்கிழமை விரதம் வந்து இருந்திருக்காங்க. எதுவும் கேட்க கிடையாது, எதுவுமே வந்து கிடையாது. ஜஸ்ட் அவர் வந்து கும்பிட்டு இருந்திருக்காங்க. ஸோ நீ என்னை வந்து நல்லபடியாக நீ திரும்ப என்னை வந்து கூட்டிட்டு வந்துட்டப்பா இந்த மாதிரி ஒரு டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷன்ல இருந்து அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் டைம் வந்து இந்த மாதிரி வந்து பாபாவுக்கு வந்து விரதம் வந்து இருந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து என்னோட ரொம்ப ரொம்ப close friend, like more than 2 decades வந்து நாங்கள் 2 பேரும் வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருக்கோம். என்ன சொன்னாங்க அப்படின்னா, எனக்கு வந்து முதல்ல வந்து பாபானா யாருன்னு தெரியும். நான் அவங்க சொன்னதை தான் வந்து உங்ககிட்ட சொல்கிறேன். நத்திங் லைக் எக்ஸாஜரேட்டிங், நான் மிகைப்படுத்தி எதையுமே சொல்ல கிடையாது. சும்மா தெரியும்டி எனக்கு இந்த மாதிரி பாபானா யாருன்னு தெரியும். பட் நீ ஸ்டேட்டஸ் வெப்பெல்லாம் அழகழகாக வந்து ட்ரெஸ்லாம் போட்டு ஃப்ளாஸ்லாம் அதை பார்த்தா எனக்கு வந்து இன்னும் இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு. ஓகே நம்மளும் வந்து கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து கும்பிட ஆரம்பித்தேன். கும்பிட ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் வந்து சேம் விக்கிரகம், நம்ம வீட்டில் ஒரு பாபா விக்கிரகம் இருக்கும், நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்துருப்பீங்க. கலர் கலராக நம்ம ட்ரெஸ் எல்லாம் போட்டு எவ்ரி தேர்ஸ்டே வந்து அவருக்கு வந்து அலங்காரம் வந்து பண்ணுவோம். இந்த சேம் அதே மாதிரி விக்கிரகம் வந்து அவங்க லாஸ்ட் இயர் ஏப்ரல் மே அந்த டைமில் வந்து வாங்கியிருந்தாங்க. அப்போ தான் அவங்களுக்கு அந்த மெடிக்கல் எமர்ஜென்சி ஒரு சுச்சுவேஷன். ஸோ அவங்க ஹாஸ்பிட்டல் போகும்போதும் வந்து கொண்டு போய் வச்சுட்டு நல்லபடியாக திரும்ப குணமாய் வந்ததுக்கப்புறம் அவருக்கு தான் வந்து பூஜை பண்ணியிருக்காங்க. குணமாய் வந்ததையுமே 9 வீக்ஸ் விரதம் வந்து இருந்து ரொம்ப நன்றி பாபா, நீங்கள் வந்து எங்கள் ஃபேமிலியவே வந்து நல்லபடியாக ஹாப்பியாக திருப்பி வந்து நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு thanks சொல்லி அந்த இதை வந்து இருந்திருக்காங்க. இன்னொரு விஷயம் அவங்க என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் இதுக்கு முன்னாடிலாம் இந்த மாதிரி ரொம்ப சாமியெல்லாம் வந்து கும்பிட மாட்டேன். பட் பாபா வந்து நான் கும்பிட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் எல்லா சாமி மேலேயும் எனக்கு ஒரு தனியாக ஒரு இது வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. நான் ரொம்ப ஒரு ஸ்பிரிச்சுவல் பாத்தில் வந்து இருக்கேன். நான் வந்து ஸ்பிரிச்சுவல் பாத்தில் வரதுக்கு காரணமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொன்னாங்க. திரும்ப சொல்கிறேன், இது அவங்க சொன்னதான் அப்படியே சொல்கிறேன். நான் ஸ்பிரிச்சுவல் பாத்துக்கு வர்றதுக்கு காரணமே வந்து நீயும் பாபாவும் தான் நந்தினி. ஸோ எனக்கு உங்க ரெண்டு பேர் பார்த்தா வந்து எனக்கு ரொம்ப வந்து சாமி கும்பிடணும் அந்த மாதிரிலாம் தோணுச்சு. She does இப்போ நான் சொல்கிற பர்சன் வந்து காமாட்சி அம்மன் பூஜை 16 வாரம் வந்து பண்ணாங்க. இப்போ நான் பண்ண சாய் திவ்ய பூஜை பண்ணாங்க. சாய் திவ்ய பூஜை பண்ணி தான் அவங்களோட வேண்டுதல் நிறைவேறிச்சு. அதை நான் உங்களுக்கு அடுத்தது வந்து சொல்கிறேன். அடுத்தது ஏகாதசிக்கு பூஜை பண்ணுறதாகட்டும் எல்லாமே வந்து சூப்பராக வந்து நான் பண்ணிட்டு இருக்கேன் இப்போ. Thanks to you and thanks to Baba அப்படின்னு வந்து சொன்னாங்க. லைக் நான் வந்து ஒரு என்ன சொல்றது, நான் வந்து ஒரு மீடியேட்டர் தான் அவங்க லைஃப்ல. இந்த மாதிரி அவங்க இதாகிறதுக்கு வந்து ஒரு குட்டி மீடியேட்டர் தான் நான். அது அதுவும் இல்லாமல் நான் சொல்லி இந்த மாதிரி அவங்க உடம்பு சரியில்லாமல் இருந்த சமயத்தில் நான் வந்து ஒரு மந்த்ரா வந்து சொல்லியிருந்தேன். உங்கள் எல்லாத்துக்குமே நான் வந்து அதை ஷேர் பண்ணியிருந்தேன். ஜன்ம ஜன்மோ ஜன்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய் அப்படின்னு வந்து ஒரு பாபாவோட மந்த்ரா இருக்குது. அந்த ஒரு பாதுகாவை வச்சு அந்த மந்த்ராவை வந்து நம்ம சொன்னோம்னா நம்ம வேணுங்கிறது எல்லாமே நம்மளுக்கு வந்து நடக்கும், பாபா நமக்கு கூடயே இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும் அப்படிங்கிறத நான் நிறைய தடவை வந்து சொல்லியிருக்கேன். நான் இது ரிலேட்டடாக ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலன்னா அதை வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ எப்பெல்லாம் எனக்கு நான் அந்த உடம்பு சரியில்லாமல் இருந்த சமயத்தில் வந்து எனக்கு கான்ஷியஸ் வந்துச்சோ அப்போல்லாம் நான் இந்த மந்திரத்தை வந்து என்னையே அறியாமல் நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். அண்ட் எப்போவும் எனக்கு தூக்கம் வராமல் இருக்கிற சமயத்தில், எனக்கு மனசு வந்து குழப்பமா இருக்கிற சமயத்தில் நான் சொல்லிகிட்டே தான் இருக்கேன் அப்படின்னு வந்து அவங்க வந்து சொன்னாங்க. எனக்கு கேட்கும் போதே வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எனக்கு தெரியும் அந்த மந்திரம் வந்து எவ்வளோ பவர்ஃபுல், ரொம்ப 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 சக்தி வாய்ந்த வந்து ஒரு மந்திரம். அந்த சேம் அதை வந்து இன்னொரு பர்சன் கிட்ட இருந்தும் கேட்கும் போது எனக்கு ரொம்ப வந்து சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ இது வந்து ரெண்டாவது இன்சிடென்ட். ஸோ இந்த ரெண்டு தடவை வந்து 9 வார வியாழக்கிழமையுமே அவங்க எந்த ஒரு வேண்டுதலுமே வைக்கல. ஃபர்ஸ்ட் டைம் சும்மா வந்து இருந்திருக்காங்க. செகண்ட் டைம் என்னை நல்லபடியாக நீ காப்பாற்றி இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லேருந்து கூட்டிகிட்டு வந்துட்ட பாபா அப்படின்னு அவங்களுக்கு நன்றி சொல்ற விதமா வந்து ரெண்டாவது தடவை வந்து 9 வாரம் வியாழக்கிழமை பூஜை வந்து பண்ணியிருக்காங்க. மூணாவதா என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம வீட்டில் வந்து நம்ம சாய் திவ்யா பூஜை நான் வந்து பண்ணேன். நான் வந்து 9 வார பூஜை வந்து பண்ணேன். அதே மாதிரி அவங்க வந்து 11 வாரம் வந்து பூஜை வந்து பண்ணியிருந்திருக்காங்க. ஸோ அவங்க என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டுங்கிறனால எல்லாமே அவங்க கீழே வந்து ஷேர் பண்ணுவேன். இந்த மாதிரி நான் இந்த பூஜை பண்ண போகிறேன்டி, அது பண்ண போகிறோம் எல்லாம் சொல்லும் போது அவங்களும் ஓகே நானும் பண்ணுறேன்னு அவங்களும் பண்ணி என்ன ஆயிருக்குன்னு கேட்டீங்கன்னா, 5வது வாரமே 11 வார பூஜையில் 5வது வாரமே அவங்களோட வேண்டுதல் வந்து நிறைவேறிடுச்சா. நேற்று எதேச்சியாக வந்து நான் அவங்க கிட்ட வந்து கேட்டேன், அந்த மாதிரி நாளைக்கு வந்து நான் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணலான்னு இருக்கேன், நீ வந்து உன்னோட லைஃப்ல பாபா பண்ண மிராக்கல்ஸ் வந்து நீ சொல்றியா? Tomorrow is also very special day, 107th Baba மகா சமாதி நாள். அந்த அன்னைக்கு எனக்கு என்னமோ தோணுது உன்னோட மிராக்கல்ஸ் வந்து ஷேர் பண்ணலான்னு நீ சொல்லுன்னு சொன்னோம். நேற்று நைட் அவங்க இதெல்லாம் வந்து எனக்கு வாய்ஸ் மெசேஜாக வந்து அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ அவங்க என்ன கேட்டிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, 2 தடவை பாபா கிட்ட எதுவுமே வந்து கேட்கவே இல்லை, நீ நல்லா வச்சிருக்க thank you அப்படின்னு. இந்த மூணாவது தடவை வந்து திவ்ய பூஜை பண்ணும்போது தான் வந்து கேட்டிருந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து இந்த மெடிக்கல் எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் இன்சூரன்ஸ் எல்லாமே கொஞ்சம் கிளைம் ஆகி அமௌண்ட் வர வேண்டியதாக இருந்திருக்கு. அதே மாதிரி வந்து அவங்க அம்மாவுக்கு வந்து ஒரு 3 months வந்து மெடிக்கல் லீவ்ல இருந்ததுக்கு வந்து சேலரி வந்து வராமல் இருந்திருக்கு. 1.5 years ஆயிடுச்சு, இன்னும் அந்த சேலரி வந்து வருமா என்ன அப்படின்னே தெரியாமல் இருந்த ஒரு சுச்சுவேஷன். ஸோ அதுக்காக தான் வந்து அவங்க வேண்டிட்டு இந்த கொஞ்சம் மானிட்டரி இஷ்யூஸ் எல்லாமே வந்து சார்ட் அவுட் ஆகும், இன்சூரன்ஸ் ரிலேட்டடாக இருக்கிறது, எங்கள் அம்மாவுக்கு அந்த 3 மாதம் சேலரி வராமல் இருந்தது, அதெல்லாமே வந்து சரி பண்ணி கொடுங்க பாபா அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பூஜையை வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. அவங்க கொஞ்சம் கூட வந்து நினைச்சே வந்து பார்க்கலையாம். 5வது வாரம் பூஜை பண்ணும்போதே வந்து அவங்களுக்கு அந்த அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆயிடுச்சு. சொல்றாங்க அவங்க, எனக்கு ரொம்ப கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்டாக இருந்துச்சுடி, கண்ணெல்லாம் வந்து தண்ணி, நாங்கள் வந்து நினைக்கவே வந்து கிடையவே கிடையாது இது இப்படி வரும்னு. ஸோ எல்லாமே வந்து பாபாக்கு தான் வந்து சமர்ப்பணம். ரொம்ப சந்தோஷமா வந்து நான் இந்த பூஜையை வந்து 11 வாரத்தை நான் வந்து கம்ப்ளீட் பண்ணேன் அப்படின்னு சொன்னாங்க. பாருங்க நம்ம பாபா எப்படி வந்து பண்ணியிருக்காருன்னு. அதாவது பாபாவுக்கு வந்து தெரியும் எப்போ கொடுக்கணும் எப்போ கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே வந்து பாபாவுக்கு வந்து தெரியும். இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் எனக்கும் வந்து நடந்திருக்கு. அப்பயும் நான் வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன், Baba like he knows when to give. நம்ம நினச்சிட்டு இருப்போம் இதுதான் கரெக்டான சுச்சுவேஷன், இப்போதான் பாபா கொடுக்கணும், எனக்கு இப்போ தேவை இருக்கு, நீ கொடுக்கணும் அப்படின்னு. ஸோ வந்து பாபாவுக்கு வந்து தெரியும் எப்போ கொடுக்கணும் எப்போ கொடுக்கக்கூடாதுன்னு. Sai he knows. And most importantly இந்த 3 தடவை, அதாவது 2 தடவை இந்த 9 வாரம் வியாழக்கிழமை பூஜை பண்ணும்போதும், தேர்ட் டைமா இந்த 11 வாரம் வந்து திவ்ய பூஜை வந்து பண்ணாங்க. இந்த 3 தடவை நான் பூஜை பண்ணும்போதுமே எனக்கு எந்த ஒரு தடங்களோ ஒரு இன்ட்ரப்ஷன் எதுவுமே வரல. நல்லபடியாக வந்து என்னால் வந்து இந்த எல்லா பூஜையுமே பண்ணி முடிக்க முடிஞ்சுச்சு அப்படின்னு வந்து அவங்க நேற்று என்கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. என்னோட லைஃப் வந்து இப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. முன்னெல்லாம் நான் ரொம்ப நெகட்டிவாக வந்து யோசிப்பேன். ஆனால் இப்போ நான் எதுவுமே நெகட்டிவாக யோசிக்க கிடையாது. நான் சும்மா எனக்கு தோணும் போதெல்லாம் நான் வந்து பாபா கிட்ட வந்து அப்படியே வந்து ஜாலியாக பேசுவேன் அப்படின்லாம் சொல்லும்போது என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு அவளே வந்து என்கிட்ட இந்த மாதிரிலாம் சொல்லும்போது எனக்கு ரொம்ப வந்து என்ன சொல்றது, ஹாப்பியாக வந்து இருந்துச்சு. லைக் பாபா லைக் நீங்கள் எப்பெல்லாம் வந்து இருக்கீங்க, I know எனக்கும் அவர் அப்படிதான். பட் இன்னொருத்தவங்களுக்கு பாபா பண்ணுறதெல்லாம் வந்து கேட்கும்போது எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இன்னும் வந்து ஹாப்பியாக வந்து ஃபீல் ஆகும். அப்படிதான் வந்து நேற்று எனக்கு வந்து இருந்துச்சு. நான் முன்னமே சொன்ன மாதிரி தான், நம்ம வந்து பாபா கிட்ட வந்து ஒரு விஷயம் வந்து போய் கேட்டு நிற்போம் நிறைய, நம்ம எல்லாருமே தான். பட் வந்து அந்த விஷயம் நல்லதா, அந்த விஷயம் நம்மளுக்கு ஃப்யூச்சரில் வந்து ஒரு நல்லது கொடுக்க போதா, இல்லை வந்து தேவையில்லாத நம்மள ஏதாவது ஒரு ப்ராப்ளம்ல வந்து கொண்டு போய் விட்டுற போதா, நமக்கு எதுவுமே வந்து தெரியாது. பட் அதெல்லாம் தெரியாமல் நம்ம நார்மல் ஹியூமன்ஸு சும்மா ஏதாவது வந்து ஆசைப்பட்டு, பாபா எனக்கு நீங்கள் இதை கொடுங்க, பாபா எனக்கு நீங்கள் இதை பண்ணுங்க, எனக்கு இந்த வேலையை கொடுங்க, இந்த வீடை வாங்கி கொடுங்க, இந்த காரை வாங்கி கொடுங்க அப்படின்னு நம்ம வந்து கேட்குறோம். ஸோ இது எல்லாத்தையுமே காட்டலுமா சிம்பிளாக வந்து ஒரே ஒரு ப்ரேயர் வந்து நம்ம பாபா கிட்ட எது வைக்கலாம் பார்த்தீங்கன்னா, கம்ப்ளீட்டாக நம்மளே நம்ம வந்து சரண்டர் பண்ணிடுறது. நீ பார்த்துக்கோ பாபா, என் லைஃப் உங்ககிட்ட இருக்கு, உன்னோட பாத்தில் நான் வந்து சமர்ப்பணம் பண்ணிடுறேன், நீ பார்த்துக்கோ அப்படின்னு எல்லாத்தையும் நம்ம அவர்கிட்ட விட்டுட்டோம்னு வைங்களேன், சூப்பராக அவரே வந்து எல்லாத்தையும் பார்த்துருவாரு. ஏன்னா நம்ம ஒரு விஷயம் வந்து இது நல்லதுன்னு நினச்சிட்டு நம்ம ஆசைப்பட்டு வந்து கேட்போம், நமக்கு தெரியாது அது நல்லதா கெட்டதா, இது எதுல கொண்டு போய் நம்மளை விட போகுதுங்கிறது நம்மளுக்கு சுத்தமாக வந்து தெரியவே தெரியாது. ஆனால் நம்ம பாபா முக்காலங்களையும் உணர்ந்தவர், நடந்ததும் தெரியும், நடந்துட்டு இருக்கிறதும் தெரியும், இனி என்ன நடக்க போகுதுன்னு தெரியும். ஸோ அவர்கிட்ட விட்டுட்டோம்னா அவரே நம்மளுக்கு என்ன வேணுமோ அந்த நேரத்துல, நான் இது ரொம்ப என்ன சொல்றது, நான் இது ரொம்ப அனுபவப்பட்டு அனுபவிச்சு வந்து நான் சொல்றேன் இந்த வார்த்தையை. நமக்கு என்ன வேணுமோ அதை வந்து பாபா கொடுக்க வேண்டிய நேரத்துல கண்டிப்பா வந்து கொடுப்பாரு. ஸோ வந்து எனக்கு எப்பயுமே வந்து ஒரு கிராட்டிடியூட், ஒரு நன்றி கடன் வந்து பாபாவுக்கு வந்து எப்பயுமே வந்து இருக்கு. எனக்குன்னு சொல்றதை விட என்னோட ஃபேமிலிக்கே வந்து இருக்குன்னு தான் நான் வந்து சொல்லுவேன். ஏன்னா வந்து ஒன்ஸ் பாபா தான் அப்படின்னு வந்து போனதுக்கு அப்புறமா life has taken a beautiful turn அப்படின்னு தான் சொல்லுவேன். எல்லாத்தையுமே அவர் வந்து பார்த்துக்கிறாரு, literally everything, every single thing அவரே வந்து பார்த்துக்கிறாரு. ஸோ நம்ம எதுவுமே வந்து போய் இது பண்ண வந்து வேண்டியதில்லை, நீ பார்த்துக்கோ பாபா, எல்லாத்தையும் நீயே வந்து இது பண்ணிக்கோ அப்படின்னு விட்டுட்டோம் அப்படின்னாலே நம்மளோட லைஃப் வந்து ஜம்மு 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 ஜம்முன்னு பாபா வந்து வச்சிருப்பாரு. அண்ட் என்னோட ஃப்ரெண்ட் மாதிரியே எனக்கு இன்னொரு விஷயம் வந்து எனக்கு என்ன வந்து சிங்க் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சொன்ன மாதிரியே நானும் பாபா வந்து கும்பிட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் எல்லா சாமியுமே வந்து ரொம்ப கும்பிட ஆரம்பிச்சேன். அதுக்கு முன்னாடி கும்பிடுவேன், பட் பாபாவை நான் கும்பிட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எல்லார் மேலேயுமே, ஒரு கிருஷ்ணர் மேல, பெருமாள் மேல, அம்பாள் மேல, எல்லாத்து மேலேயுமே எனக்கு வந்து ஒரு தனி ஒரு லவ் வந்து வர ஆரம்பிச்சு. ஸோ எல்லாத்துக்குமே ரீசன் வந்து நான் பாபா தான் சொல்லுவேன். பாபா ஹீஸ் ஆ குரு. குரு தான் வந்து நம்மளை கைப்பிடிச்சி கடவுள்கிட்டயே வந்து கைட் பண்ணி கூட்டு போவாருன்னு நான் ரொம்ப வந்து ஸ்ட்ராங்காக வந்து பிலீவ் பண்ணுவேன். அப்பப்போ வந்து ஆனால் வந்து என்னன்னு தெரியல, நானே வந்து நினச்சிப்பேன் சம்டைம்ஸ்லாம், என்ன பாபா இப்போ நான் உங்களை அதிகமாக வந்து நினைக்கிறது இல்லையா, அதிகமாக நான் உங்களை கோயிலுக்குலாம் வந்து பார்க்கறது இல்லையா, அப்போல்லாம் வந்து நினச்சிப்பேன். பட் ஸ்டில் ஆனாலுமே அவர் வந்து எனக்கு கரெக்டான நேரத்தில் வந்து கரெக்டாக நிறைய ஆன்சர்ஸ்லாம் வந்து கொடுத்துப்பாரு. ஒன்றும் இல்லை நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய சமயத்தில் வந்து எல்லா சமயத்துலையும் எனக்காக வந்து பாபா வந்து இருந்திருக்காரு. அதே மாதிரி தான் என்னோட ஃப்ரெண்ட்க்கும் அவங்க ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு சுச்சுவேஷனில் இருந்து இன்னைக்கு அவங்க வந்து ரொம்ப ஹாப்பியாக ஹெல்த்தியாக இருக்காங்கன்னா முழு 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 காரணம் வந்து பாபா தான். Like forever grateful to Baba.
அவளாகட்டும் நானாகட்டும் எல்லாருமே வந்து ரொம்ப ரொம்ப வந்து பாபாவுக்கு வந்து நன்றி கடன் வந்து பட்டிருக்கோம். அண்ட் இன்னைக்கு நம்ம பாபாவோட 107வது மகா சமாதி நாள். நான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஷிரடி எப்போ போனதுன்னு பார்த்தீங்கன்னா 100வது மகா சமாதி 2018. அப்போ தான் நான் ஃபர்ஸ்ட் வந்து ஷிரடிக்கு போய் ரொம்ப பாபா மேலே வந்து ரொம்ப பிரியம் வந்தது வந்து அப்புறம் தான் எனக்கு வந்து. ஸோ எகெயின் வந்து இப்போ ஷிரடிக்கு வந்து போகணும். ஒரு ஃபியூ மந்த்ஸ் ஆயிடுச்சு. ஷிரடியும் போயிட்டு வந்து பாபா வந்து சீக்கிரமாக வந்து கூப்பிடுவாருன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற உங்களையுமே வந்து பாபா சீக்கிரமாக ஷிரடிக்கு வந்து கூப்பிடுவாரு. இன்னைக்கு நம்ம ஒரு லைவ் வந்து வரோம் 2 to 2:30. கண்டிப்பாக உங்களால் முடிஞ்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுங்கள். பாபாவோட அந்த நாமாஸ் எல்லாமே நம்ம சொல்லுவோம், ஓம் சாய் ஸ்ரீ சாய் அப்படிங்கிற நாமா வந்து பாபா மகா சமாதி ஆன டைமில் நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். லாஸ்ட் டைமும் நான் இதை வந்து ஃபாலோ பண்ண லைவ் வந்து இந்த டைமும் வந்து முடிஞ்சால் நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களோட லைஃப்லையும் பாபா பண்ண மிராக்கிள்ஸை வந்து நீங்கள் என்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். அண்ட் நெக்ஸ்ட் வீக் இன்னொரு உங்களோட லைஃப்பில் பாபா பண்ண மிராக்கிள்ஸோட நான் உங்கள் எல்லாத்தையுமே வந்து மீட் பண்ணுறேன். Until then it's bye from Nandini. பாபாவோட பிளெஸிங்ஸில் நம்ம எல்லாருமே வந்து ஹாப்பியாக ஹெல்த்தியாக ஜாலியாக வந்து இருக்கணும். நம்ம எல்லாரும் எதுக்குமே வந்து கவலைப்படக்கூடாது, பயப்படக்கூடாது, எதை கண்டுமே வந்து நம்ம அப்படியே தோண்டு போய் உட்காந்துடக்கூடாது. ஏன்னா நம்ம கூட வந்து பாபா வந்து இருக்காரு. பாபா இருக்கிறதே நம்ம எல்லாரோட லைஃப்லேயும் ஒரு பெரிய பலம் தான். ஸோ எல்லாரும் சந்தோஷமாக வந்து இருங்க. நெக்ஸ்ட் வீக் வந்து பார்க்கலாம். டாடா பாபாய் ஃப்ரம் நந்தினி. ஓம் சாய்ராம்.